ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சி வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தனஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவ மகிமை அனுபவத்தில் நம்ம ஸ்ரீரங்கத்தில் ராமநாத கணபாடிகள் அப்படிங்கிறவரை பற்றி பார்க்குறோம். அவரோட மனைவி பேர் தர்மாம்பாள். அவளுக்கு ஒரே பொண்ணு காமாட்சி. இந்த காமாட்சிக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்குறார். ஸ்கூலில் வாத்தியார். பேசி முடிக்கிற எல்லாம் முடிஞ்சு போச்சு. கல்யாணத்துக்கு பத்திரிக்கை ரெடி பண்ணுற. ஒரே மாதம் கல்யாணம், இன்னும் ஒரே மாதத்தில் கல்யாணம். அது அந்த காலத்தில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது அப்படின்னா எஸ்பெஷலி பிராமின் ஃபேமிலியில் இந்த ஒரு செலவு எல்லாம் பெரிய விஷயங்கள் இல்லை. ஒன்றே நமக்கு வசதி இருக்கணும், ஏதோ சம்பாதிச்ச காசு தான் இருக்கணும், இல்லை பரம்பரை சொத்து இருக்கணும், என்ன பண்ணலாம். அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு உத்தியோகம், ஒரு உத்தியோகத்துலேருந்து நமக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். கடன் உடன் வாங்கித்தான் கல்யாணத்தை பண்ணுவோம். அதில் ஒரே பொண்ணு காமாட்சி. மனைவி தர்மாம்பாள் கேட்கிறா கணவர்கிட்ட, ஏன்னா பொண்ணுக்கு கல்யாணம் நெருங்கிடுத்து, இன்னும் ஒரு மாதம்தான் இருக்கே, நம்ம ஒன்று ஒன்றா பண்ணியாகணும், எவ்வளோ பணம் நீங்கள் சேர்த்து வச்சிருக்கீள் பொண்ணு கல்யாணத்துக்கு அப்படின்னு கேட்குறார். அவர் சொல்கிறார், என்ன தர்மாம்பாள் உனக்கு தெரியாதா, நான் உனக்கு தெரியாமல் நான் என்ன வச்சுருக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சேர்த்து ஒரு 5000 ரூபா வச்சுருக்கேன் பொண்ணு கல்யாணத்துக்குன்னு சேர்த்துட்டு வந்தேன். சிறுக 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 சேர்த்துட்டு வந்தேன். அப்படி தான் பண்ண முடியும். அந்த காலத்தில் ஆல் ஆஃப் சடனாக பணத்தை திரட்ட முடியாது. பொண்ணு ஒரு ஸ்கூல் காலேஜ் போக ஆரம்பித்தாலே பணத்தை சேர்க்க ஆரம்பிச்சிருவாள் பொண்ணு கல்யாணத்துக்கு. நான் ஒரு 5000 ரூபா வச்சுருக்கேன், அதை வச்சு கல்யாணத்தை பண்ண வேண்டியதுதான் அப்படிங்க.
மாமி சொல்கிறா, தர்மாம்பாள் சொல்கிறா, என்ன பேசுகிறீர்கள், 5000 வச்சு கல்யாணத்தை எப்படி பண்ணுறது, எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கணும், சாப்பாடு இருக்குது, கல்யாண செலவு இருக்குது, எவ்வளோ செலவுகள் இருக்குது, 5000லாம் போதாது, எப்படியும் இன்னொரு 15,000 ரூபா நமக்கு வேணும், இன்னும் 15,000 ரூபா வேணும். இந்த தர்மாம்பாள் கணக்குப்படி கல்யாணத்துக்கு 20,000 ரூபா செலவு அப்படிங்கிறது இந்த காலத்தில். நீங்கள் ஏதான பண்ணுங்கோ அப்படிங்கிற, ரெடி பண்ணுங்கோ அப்படிங்கிற. அவருக்கு தூக்கி வாரி போடுறது ராமநாத கணபாடிகளுக்கு. என்னம்மா சொல்கிற, எப்படி ரெடி பண்ணுறது, பணத்தை ரெடி பண்ணுன்னு சொல்கிறியே, இது எங்கே போய் எங்கேயான மரத்தில் காய்க்கவா பறிச்சுன்னு வந்து செலவு பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுறது? உனக்கு தான் தெரியுமே நான் என்ன தொழில் என்ன உத்தியோகம்னு தெரியும், எப்படிம்மா நான் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறேன். சரி, நான் அதுக்கு என்ன பண்ண முடியும், கல்யாணத்தை வச்சாச்சே, பத்திரிக்கை அடித்தாச்சே, பணத்தை புரட்டித்தானே ஆகணும். நம்மளை நம்பி யாரும் கடன் கொடுக்க மாட்டார், கடன் வாங்கி பழக்கம் கிடையாது. அது ஒரு விதமான குவாலிட்டி. அது கடன் வாங்காமல் குடும்பம் நடத்துறதுங்கிறது அது இந்த ஜெனரேஷன் இந்த காலத்தில் இல்லை, பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. நல்ல சம்பளம் வந்து அதுக்குள்ளே நடத்தலாம்னா ஓகே, கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, சம்பளம்லாம் குறைஞ்சது, கைக்கும் வாய்க்கும் சரியாக இருக்குது அப்படின்னா ஏதான தேவைன்னா கடனை வாங்கித்தான் ஆகணும். ஸோ அவர் சொல்கிறார், நான் எப்படிப்பா கடன் வாங்கி பண்ண முடியும் அப்படிங்கிற. இல்லை இல்லை, இதான பண்ணித்தான் ஆகணும், என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறார். இப்போ இந்த அம்மா சொல்கிற, ஏன் மகாபெரியவாட்ட போய் கேளுங்கோல, மகாபெரியவாட்ட போய் கேளுங்கோல, பெரியவா என் பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன், பத்திரிக்கை எடுத்துன்னு போங்கோ, ஒரு 15,000 ரூபா பணம் வேணும், பணம் கொடுங்கன்னு கேளுங்கோ அப்படிங்கிற. இவருக்கு ஸ்டன் ஆகுது. என்ன பேசுகிற தர்மாம்பாள், மகாபெரியவாட்ட போய் பணத்தை கேட்கிறத? அவர் மகானவர், சன்னியாசி, அவர்கிட்ட ஞானத்தை தான் கேட்கணும், அவர்கிட்ட போய் பணத்தை கேட்கக்கூடாது இல்லையா? இன்றைக்கி நம்ம கோவிலுக்கு போய் மகானோட சன்னதிக்கு போகிறோம், ஒரு கோவிலுக்கு போகிறோம், Adishtanam போகிறோம் அப்படின்னா நம்ம பணத்தை தான் கேட்டுருக்கோம். எனக்கு இந்த வசதி வேணும், இந்த வீட்டை வாங்கணும், என் பையனுக்கு இந்த சம்பளத்தில் வேலை கிடைக்கணும், எனக்கு இந்த அளவுக்கு ஒரு நல்ல கார் வேணும். நம்ம கேட்கறது எல்லாமே பணம் சார்ந்தது. அதை கடவுள்கிட்ட கேட்கவே கூடாது. நமக்கு கர்ம வினை என்ன இருக்கோ, நமது விதி என்ன இருக்கோ, நமக்கு என்ன கொடுக்கணும்னு இருக்கோ அது நமக்கு நிச்சயமாக வந்து சேரும். கடவுள்கிட்ட போய் பணத்தையும் பொருளையும் கேட்கக்கூடாது. ஞானத்தை கேட்கணும். எனக்கு நல்ல ஞானத்தை கொடு பகவானே. ஞானம் கிடைச்சதுன்னா நமக்கு என்ன தேவை எல்லாமே கிடைச்சிடும். ஞானம் இருந்தால் போதும் சொல்கிறார். அதுக்கு மாமி சொல்கிறார், தர்மாம்பாள் சொல்கிறார், ஏன்னா 15,000 ரூபா பணம் இருந்தால் தான் பண்ண முடியும்னா நம்ம குல குருட்ட தான் கேட்கணும். நீங்கள் தானே சொல்லுவேன், எதாக இருந்தாலும் குருட்ட தான் போகணும், குருட்ட தான் போகணும், நீங்கள் தானே சொல்லுவேன். நமக்கு இப்போ ஒரு தேவை அப்படின்னாலும் நமக்கு அவர் தான் குலகுருங்கிறதுனால அவர்கிட்ட தானே போய் கேட்கணும். அதனால தான் நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்க சொல்கிறேன் அப்படிங்கிற. இல்லை வாதிடுறார் மனைவி கிட்ட, இல்லை இல்லை பணம் கேட்கக்கூடாது, இல்லை இல்லை அவர்கிட்ட தான் கேட்டாகணும், இல்லைன்னா எப்படி நடக்கும் கல்யாணம்? பத்திரிக்கை அடிச்சாச்சே, எப்படி நடக்கும் கல்யாணம்? நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, நீங்கள் ராத்திரியே புறப்படுங்க, காஞ்சிபுரம் போங்க அப்படின்னு மாமி ஒரு தீர்மானத்தை எடுத்து அவருக்கு மடி வஸ்திரங்கள்லாம் வச்சு, நீங்கள் ராத்திரி ரயிலில் புறப்பட்டு நீங்கள் காஞ்சிபுரம் போயிடுங்க, அங்கேருந்து வரும்போது 15,000 ரூபா பணத்தோடு வாங்கும், பெரியவர்கிட்ட கேட்டு எப்படியான்னு வாங்கிட்டு வாங்க. மாமி டிசைட் பண்ணிட்டார். பல வீடுகளில் பெண்கள் டிசைட் பண்ணியாச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கு பிறகு நோ செகண்ட் ஆப்ஷன், ஒன்றும் பேச முடியாது. ராமநாத கடவாடிகளும் அப்படி தான் இன்றைக்கி இருக்கார். இன்றைக்கி அவரால் ஒன்றும் சொல்ல முடியல, அதுக்கு மேலே வாதிட முடியல. சரி, என்ன பகவான் விட்ட வழியோ அப்படின்னு தீர்மானித்து அன்றைக்கி அங்கேருந்து காஞ்சிபுரம் புறப்படுறார். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.